தரவா நாலு காம்பு செக் பண்ணிடுவோம்.
ம்.
இப்போ கூட ரெண்டு கண்ணு மாடு எடுத்தோம்.
ம்.
ஒரு கண்ணு மாடு வந்து தரவா செக் பண்ணியாச்சு. இன்னொரு கண்ணு மாடு மூணு காம்புல பால் வருது, ஒரு காம்புல பால் வரல, நம்ம மாடு ரிட்டர்ன் விட்டுட்டோம்.
ம்.
கண்ணு மாடுங்கும் போது தரவா நம்ம செக் பண்ணி மட்டும் தான் லோடு பண்ணி விடுவோங்க.
ம். ஏன்னா இவங்க வந்து முதைய சீக்கிரமா போகணும்னாங்க.
கண்டிப்பா.
ஆனா நீங்க விடவே இல்லை.
கண்டிப்பா. அண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் வியாழக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் சந்தை.
ஆமாங்க.
காலையில ஒரு 3 மணிலேருந்தே நீங்க வந்து ரொம்ப பரபரப்பா வாங்கிட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பா.
மாடு வந்து எடுக்கிறதா இருக்கட்டும், கஸ்டமர் வந்து ஒவ்வொருத்தங்களா வந்து விசிட் பண்ணிட்டு போறதா இருக்கட்டும், ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ரொம்பவே நிறைவா மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க. கண்டிப்பாண்ணா.
இன்னைக்கு சந்தையோட விலை நிலவரங்கள் எல்லாமே எப்படி அமைஞ்சுது?
ஆமாங்கண்ணா. பரவாயில்லைங்கண்ணா, இன்னைக்கு மாடு வரது கம்மி தான்.
ஆ.
அப்படி இருந்து நான் மாடு செலெக்ஷன் பண்ணி மாடு எடுத்திருக்கோம். இன்னைக்கு ஃபார்ம் டைப் கஸ்டமரும் வந்திருந்தாங்க, வீட்டு யூஸ் தேவைப்படுற கஸ்டமர் வந்திருந்தாங்க.
ம் ம். ம்.
இன்னைக்கு தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மூணு ஸ்டேட்ல இருந்து கஸ்டமர் வந்திருக்காங்க.
சரிங்க. சரிங்க.
இன்னைக்கு எல்லா கஸ்டமருக்கும் மாடு எடுத்திருக்கோம். ஒரு 10 மாடு பக்கம் பக்கம் எடுக்கல, செலெக்ஷன் இல்லாதனால அடுத்த வாரம் வர சொல்லியிருக்கோம்.
ஓகேங்க. இப்போ ஆ. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த சைடு எல்லாமே மாடு கட்டி வச்சிருந்தாலுமே அது போக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு 5 மாட்டுல நிக்கிறோம்.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா.
இந்த 5 மாடு எப்படிங்க? என்ன கறவை?
அஞ்சு மாடு வந்து கேரளா போகுதுண்ணா.
ஆ.
அஞ்சு மாடு வந்து ஃபார்ம் டைப்பு.
ம்.
அவங்க ஒரு 20 லிட்டருக்கு மேல கெப்பாசிட்டியில கேட்டிருந்தாங்க.
ம்.
அதுக்கு தகுந்த மாதிரி அஞ்சு மாடு செலெக்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்க. செலெக்ஷன் எப்படி அமைஞ்சுதுங்க?
ஆனா கஸ்டமர் இருக்காங்க, பேசுங்க.
பேசலாமாண்ணா? வணக்கங்க.
வணக்கம்.
அண்ணா அதாவது ஒரு 5 பசு வாங்கியிருக்கீங்க.
ஆ.
ரொம்பவே ஒரு டாப் குவாலிட்டியில், அதாவது அண்ணன் ஃபர்ஸ்டே சொல்லிட்டாப்ல ஃபார்ம் டைப் அப்படிங்கிற மாதிரி ஒரு 20 லிட்டர் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி.
ஃபார்ம் டைப் தான். 20-25லேயே கிடக்கும்.
ம். எப்படி அமைஞ்சுதுங்க இன்னைக்கு?
நல்லா இருக்கு.
ஆ.
இவர் கௌதம் பாய் எடுத்து கொடுத்திருக்கு.
ஆ.
ஆனால் எல்லாம் நல்லா இருக்கு.
ஆ. எப்படி ஃபாலோ பண்ணி வந்தீங்க அண்ணனை?
ஏன்னா நம்ம கூட்டுக்காரர் இருக்கு சலீம் பாய், அவர் പറഞ്ഞ് அவருக்கு தெரிஞ்ச ஆளு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அது,
ஆ. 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 Friend circle. ஆ.
அவரை கூட்டிட்டு வந்தார்.
ஆ. ஒரு நம்பிக்கை அமைஞ்சிருச்சு.
நம்ப எல்லாமே கௌதம் பாய் நம்பி இருக்கு.
ஆ.
அதுக்கு தான் நம்பு தான் வலுது, காசு இல்ல, நண்பு தான் வலுது.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. ஆ. ஆ.
நம்ம கௌதம் பாய்க்கு நம்பி இருக்கு, அதுதான் வலுது.
நம்பிக்கை தான். ஆ. தெளிவாக அமைஞ்சிருச்சு.
ஆ.
இன்னும் எத்தனை மாடு ஃபார்முக்கு சேர்க்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாங்க?
இப்போ 17 மாடு இருக்கு.
ஆ
കുഴപ്പമില്ല.
சூப்பர்.
ஆ ஆ ம்
ആളെ കണ്ടാൽ തന്നെ നമുക്കറിയാം ആളെങ്ങനെ ഉണ്ട് എന്നുള്ളത്. അപ്പൊ നമ്മള് അതുപോലെ വിശ്വസിച്ചിട്ടാണ് ഞങ്ങൾ ഇട്ടത്.
ம்
ഇത് ഓക്കെ ആണെങ്കിൽ ഇനിയും ഞങ്ങള് അടുത്ത് ഒരു മാസത്തിനുള്ളിൽ.
ம் ஏன்னா நீங்க இப்ப பேசிட்டு இருக்கையிலே சொன்னீங்க இன்னும் ஒரு 30 மாடு பக்கமா சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி.
അതെ അതെ, 30 മാടിന്റെ ഇതാണ് തോത്താമ്പടത്തുള്ളത്.
ஆ,
ஆ ஆ
ഇപ്പൊ 15 20 എണ്ണതായി, 10 എണ്ണം ഇനി വേണം.
ஆ இன்னும் 10 என்ன வேணும்?
അടുത്ത മാസം 2 മാസം ഒരു എട്ടോ കെട്ടോ അഞ്ചെണ്ണം അഞ്ചെണ്ണോ ഇറക്കാനുള്ള പരിപാടിയാണ്.
ம் சரிங்க சரிங்க.
പിന്നെ വേറെ അപ്പുറത്തെ തോത്ത് വേറെ ഉണ്ട് 10 എണ്ണത്തിന്റെ.
ஆ
അത് അടുത്ത് ഇങ്ങനെ സെറ്റ് ചെയ്ത് ഇങ്ങനെ വരുന്നുള്ളൂ.
அடுத்த ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் அது ஸ்டார்ட் பண்ணணும்.
2 മാസം പുല്ല് സെറ്റ് ചെയ്യുന്നതനുസരിച്ച് നമ്മള് സെറ്റ് ചെയ്തോണ്ടിരിക്കുകയാണ്.
ஓகேங்க ஓகேங்க. இன்னைக்கு வந்து திருப்தி, ரொம்ப சாட்டிஸ்ஃபை.
ഓക്കെ.
ஓ,
ഓ.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
நல்ல நல்ல.
அண்ணா ஆமாங்கண்ணா, தேனி கஸ்டமர் தான்.
ஆனா அடுத்த கஸ்டமர் பார்க்க போறோம். அண்ணன் எந்த ஊருங்க? தேனி கஸ்டமர்.
ஆமாண்ணா,
அதாவது தேனினாலே வந்து பாத்தீங்கன்னா கிளைமேட் ஓரளவு நல்லா இருக்கும், குளிர்ச்சியான பிரதேசம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ என்ன மாதிரி எடுத்துக்காங்கங்க?
அண்ணா தேனி கிளைமேட் செட் ஆகிற மாதிரி ரெண்டு மாடு கொம்பு டைப்ல ஹெச்எஃப் கிராஸ் மாடு எடுத்திருக்காரு.
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க.
ரெண்டுமே தலைச்சங்கடாரி. ஒரு ஜெர்சி ஒன்று எடுத்திருக்காரு. மொத்தம் 3 மாடு எடுத்திருக்காருன்னா மூணுமே கண்ணு மாடு.
ஆ அண்ணன் பிராண்டுனாலே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தலைச்சன் ஆயிடுச்சு.
ஆ வணக்கண்ணே.
ஆனால் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
3 மாடு வாங்கியிருக்கேண்ணே.
3 மாடு.
ஆமாண்ணா.
3மே செவலையாக போயிட்டீங்க.
ஆமாம், 3 சேவலாக போயிட்டுண்ணே.
சரிங்க. நமக்கு எந்த ஊருங்க?
நம்ம ஊர் கல்பாக்கண்ணா, கல்பாக்கம் அருகில் வயலூர்ண்ணே.
சரிங்க. 3 செவலை மாடு வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணே
பார்க்கவே நல்ல ஒரு அழகாக ஒரு தெளிவாக இருக்குது.
ஆமாண்ணே.
ஆவரேஜாக என்ன கறவை வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க?
அண்ணன் 20 சொன்னாருண்ணே.
ஆ
எனக்கு 15 16 வந்தால் கூட போதுண்ணே.
ம் கறவைக்கு கரெக்டாக இருக்கும்.
அது அண்ணன் சொன்ன ரேட்டு கரெக்டாக வாங்கி கொடுத்தாப்புல, எந்த பிரச்சனையும் இல்லை.
ம் ஓ, விலையும் கரெக்டாக இருக்குது.
வேலையும் கரெக்டாக வாங்கி கொடுத்தாப்புல.
ஆ ஆ திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு.
அதனால தான் அண்ணனை தேடி வந்தோம் ஈரோடு. திருப்தி முடிஞ்சுது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து ஒரு 15 கறவை கேட்டிருக்கீங்களாண்ணா?
ஆமாம், 15 கேட்டேன் நான்.
ஆ
அது தாராளமாக வரேன்னு சொன்னார் அண்ணன்.
15 கறவை தாராளமாக வரும்.
ஆமாம்
ஓகேங்க ஓகேங்க. அதாவது சந்தைக்கு வந்திருக்கீங்க, எப்படி எப்படி அமைஞ்சுதுங்க?
ஆமாம், இதான் முதல் இது. வந்த உடனே அண்ணனை பார்த்தேன்.
ஆ
பார்த்துட்ட உடனே அந்த மாடு பிடிச்சிருக்கு நான் சொன்னோடனே டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாப்புல.
ஆ
இதான் மொதல் வாட்டி வர்றது சந்தையில்.
சந்தைக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கிறீங்க.
ஆமாம், ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன்.
ஆ பிடிச்சிருக்காண்ணா சந்தைலாம்?
சந்தை ரொம்ப பிடிச்சிருக்குது.
ஆ எவ்வளோ நாள் அண்ணனை ஃபாலோ பண்ணீங்க?
அண்ணன் 3 வருஷமாக ஃபாலோ பண்ணியிருந்தேன்.
ம்
ஃபாலோ பண்ணிட்டு நான் கால் பண்ணி பேசினேன்.
ஆ
அண்ணன் ரொம்ப நாள் பழகுன மாதிரி 4 நாள் பேசினார்.
ஆ
வந்து மாடு வந்து எடுத்துக்க வந்து எடுத்துக்கலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை வாப்பா அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ ஆ
அதனால நான் தை பிறந்தோடனே வந்துடுறேன் நான் அண்ணன்.
ஆ
அப்புறம் வந்தோடனே மாடு எடுத்துட்டேன்.
சரிங்க. அதாவது தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி மாடு வாங்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க.
அண்ணன் நல்லா. ஆமாம் ஆமாம், சேர்த்து வாங்கியிருக்கேன்.
3 சேர்த்து வாங்கியிருக்கீங்க. விலையும் நிலவரமும் ம்
நான் 4 வாங்கலான்னு வந்தேன், அப்புறமா 3 வாங்கிட்டேன்.
ம் ஒரு அது ஒரு விலையுமே ஒரு கரெக்டாக அமைஞ்சிருக்கு உங்களுக்கு.
ஆ, விலையும் கொஞ்சம் கரெக்டாக அமைஞ்சிருக்கு.
சரிங்க. ஆ ஓகேங்க.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் நல்லா கரெக்டாக வாங்கி தர, சொன்ன ரேட்டுக்கு வாங்கி தராரு.
ஆ சொன்ன விலைக்கு கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக வாங்கி தராரு.
ஓகேங்க ஓகே ஓகேண்ணே.
நம்பி வரலாம், அண்ணன் நம்பி வரலாம், எந்த பிரச்சனையும் இல்லை.
ரொம்ப சந்தோஷங்க.
ஆமாம்.
ரொம்ப நன்றிங்க. ம் அண்ணா ஒரு 2 மாடு கையில் பிடிச்சிருக்கிறீங்க.
அண்ணா ஆமாங்கண்ணா.
எந்த ஊர் போகுதுங்க?
அண்ணா ரெண்டு மாடு கொம்பு டைப்பு ஹெச்எஃப்ல ஒரு ஹை ரேஞ்சான மாடுங்கண்ணா.
சரிங்க. ஓகேங்க.
ஒரு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு மாடு 25, ஒரு மாடு 20, ஒரு 45 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்.
சரிங்க.
அண்ணா கர்நாடகா போகுதுண்ணா.
ஓகேங்க.
ம் அண்ணா தமிழ் கர்நாடகா தான் பேசுவார்.
கர்நாடகா தமிழ் பேசுவாங்களாண்ணா?
ಕನ್ನಡ
அண்ணா இப்போ வந்து எப்படி குவாலிட்டியில் அமைஞ்சிருக்குங்க?
ಕ್ವಾಲಿಟಿ ನೋಡೇ ಬಂದಿದ್ದು. ನಾನು ಒಂದು 6 ತಿಂಗಳಿಂದ ನೋಡ್ತಾ ಇದ್ದೆ, ತಗೊಳ್ಳೇಬೇಕು ಅಂತ ಅವ್ರನ್ನ ತಗೊಂಡಿದ್ದು.
ஆ
ಈಗ ಮುರ್ರಾ ಎಮ್ಮೆ ನಾನು ಬರಲ್ಲ, ಅವ್ರು ಹಾಕಿ ಕಳಿಸ್ಬೇಕು, ಅದನ್ನೇ ಈಗ ಮಾತಾಡ್ಕೊಂಡು ಲಾಸ್ಟ್ ಫೈನಲ್ಗೆ ಹೋಗ್ಬೇಕು ಅಂತ ಬಂದಿದ್ದೀನಿ.
ஆ ஆ ஓகேங்க.
அண்ணா இப்போ ஸ்டாட்டிஸ் எப்படி ஆச்சுங்க?
ಒಂದೇ ಸ್ಯಾಟಿಸ್ಫ್ಯಾಕ್ಷನ್ ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ.
ஆ சரிங்கண்ணே.
ಸ್ಯಾಟಿಸ್ಫ್ಯಾಕ್ಷನ್ ತುಂಬ ಚೆನ್ನಾಗಿದೆ.
ஆ
ಬನ್ನಿ ತಗೊಳ್ಳಿ, ಯಾರೋ ತಗೊಳ್ಳೋದಾದ್ರೆ ಬಂದು ಕಾಂಟ್ಯಾಕ್ಟ್ ಮಾಡಿ ಇದು ಮಾಡಿ.
ஆ ஆ ஆ
ಏನಿಲ್ಲ, ಅವ್ರು ನಮ್ನೇನು ಮಾತಾಡಕ್ ಬಿಡಲ್ಲ ಅವರೇ. ಅವರು ಎಲ್ಲ ಈಗ ನಾವು ಸಂತೆ ಒಳಗೆಲ್ಲ ತಿರ್ಗಾಡ್ಕೊಂಡ್ ಬಂದೆ, ನೈಟು 1 ಗಂಟೆಯಿಂದ ತಿರ್ಗಾಡಿದೀನಿ ಸಂತೆ ಒಳಗೆ.
ஆ ஆ
ಎಲ್ಲಾರು ನೋಡಿದೀನಿ. ಅಲ್ಲಿ ದಳ್ಳಾಳಿ ಮೂರ್ನಾಲ್ಕು ಜನ ಎಲ್ಲಾರನ್ನೂ ಕರ್ಕೊಂಡು ನೋಡಿದೀನಿ. ಅವ್ರಿಗೆ ಹೇಳಿಲ್ಲ ಪಾಪ, ಎಲ್ಲಾರು ತೋರಿಸ್ತಾ ಅವರು ಇದು ನೀವ್ ಹೇಳಿ ಅಷ್ಟು ಬೆಲೆ ಬಾಳತ್ತೆ ಅಷ್ಟೇ ಅಂತ.
ஆ
ಇವರು 2.80 ಹೇಳಿದ್ರು.
ஆ
ಅಲ್ಲಿ ಫಸ್ಟ್ ಸ್ಟಾರ್ಟ್ ಮಾಡಿದವ್ರು 2ರಿಂದ 2.10, 15, 20, 25, ಲಾಸ್ಟ್ ಆಗಲ್ಲ ಬಿಡೋಣ ಅಂದಿತ್ತು 35 ಕೊಡಕ್ಕೆ ಹೇಳಿದ್ರು.
ரொம்ப போராடி தான் வாங்கியிருக்கீங்க. காம்படிஷன் நல்ல மாடுனாலே காம்படிஷன் அதிகமாயிருந்தானே?
கண்டிப்பாண்ணா.
சரிங்க. அதாவது எந்த டைம்ல இருந்து என்ன டைம் வரைக்கும் வந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும்?
அண்ணா நம்ம ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாடு சந்தை பார்த்தீங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை மணிக்கு நடைபெறுதுன்னா நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம ஃபாலோவர்ஸருக்கும் தெரியும்.
சரிங்க.
ரெகுலராக நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ
ரெகுலராக நம்ம வீடியோக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்காங்க எல்லா கஸ்டமரும் சரி.
சரிங்க
கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு எல்லா கஸ்டமரும் நம்மளுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்காங்க.
சரிங்க
நம்ம மார்க்கெட் வர டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில வந்து ஒரு 2 மணிக்கு ஸ்டார்ட் ஆயிருங்க மார்க்கெட்.
சரிங்க. ஆ
2 மணிங்கும் போது ஒரு 2:30 to 3 மணிக்குள்ள வந்துட்டா காலையில ஒரு 6 மணிக்குள்ளார நல்ல மாடல்லாம் வண்டியில வரும்போது நம்ம ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கலாங்கண்ணா.
பார்த்து எடுத்துக்கலாம். நான் திருப்திகரமாக அமைஞ்சிடும்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
சரிங்க சரிங்கண்ணா.
சரிங்க, பார்க்கலாங்கண்ணா.
அடுத்து பார்க்கலாமாண்ணா? ஓகேண்ணா.
ಹಾಕಿ ಸರ್. ಸ್ವಾಮಿ ಪರಮಾತ್ಮ ಒಳ್ಳೆ ಇರ್ಬೇಕಣ್ಣ. 10 ಲಕ್ಷ ಇದು ಬರ್ಬೇಕು ನಿಮಗೆ. ಸರಿನಾ?
சரிங்க. அதை பற்றி சொல்றீங்களாண்ணா?
சொல்லலாங்கண்ணா. 2 பல்லு தலைச்சங்க டைரிங்கண்ணா.
ஆ
கண்ணு காலையில தான் போட்டிருக்குண்ணா, கெடேரிக்கன் போட்டிருக்கு.
ஆ
தலைச்சன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 18 to 20 litre capacity கறக்குங்கண்ணா.
சரிங்க. ஆ
நல்ல குவாலிட்டியான மாடு, ஹைட்டு வெயிட்டான மாடு.
ஆ ஆ அதாவது இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடத்தி காட்டுறது வந்து பார்த்தீங்கன்னாலே மக்களுக்கு தெளிவாக தெரியும்.
மாடு நடையில ஓடுற பாருங்கண்ணா எந்த அளவுக்கு இருக்குன்னு. கண்டிப்பா
அது வந்து என்ன மாதிரி இருக்கு, என்ன மாதிரி ஆக்டிவ்ல இருக்கு, அது ஒரு தோரணையே பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா. கண்ணு பாருங்க, கண்ணு போட்ட கண்ணுங்கண்ணா.
சரிங்க. ஆ சரிங்க.
கண்ணு சிவாஜி ஹெச்எஃப் கண்ணு போட்டிருக்கு.
ஆ ஆ ஆ
நல்ல குவாலிட்டியான கண்ணு. மாடு 2 பல்லுனா தலைச்சங்கடையிலேயே ஒரு 18 to 20 litre கறக்கும்.
இதெல்லாம் ரெண்டுன்னு சொன்னா யாருமே நம்ப முடியாத அளவுக்கு இருக்கு.
கண்டிப்பாண்ணா.
ஆ
அந்த அளவுக்கு மாட்டை பார்த்தீங்கன்னாவே தெரியும்ண்ணா.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க.
ஹைட்டு வெயிட்டு நல்ல லென்த்தான மாடுங்கண்ணா. நல்ல பிரீடு உள்ள மாடுங்கண்ணா. நல்ல மொட்டை டைப்ல அமைஞ்சிருக்கு. நல்ல மாடு பாருங்கண்ணா.
ஆ இந்த பிரீட்ல உள்ளது கறக்கும்.
கண்டிப்பா கறக்கும்
சரிங்க. ஆ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பிளாக் சட்டையும் கொஞ்சம் அதிகமாக அந்த மாதிரி இருக்கு.
அண்ணா. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும்.
ஆ கிளைமேட் பிரச்சனையும் வராது என்னங்க?
கண்டிப்பாண்ணா கண்டிப்பா.
சரிங்க சரிங்க. செவலை வச்சிருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இப்போ அண்ணனை கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கியிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆவரேஜாக என்ன கறவை வரைக்கும் சொல்லியிருக்காங்க?
ஏவரேஜ் 15 குறையாதுன்னு சொல்லியிருக்காங்க.
15 கறவை.
ஆமாங்க.
ரெகுலராக 15 வந்து கன்ஃபார்ம் வரும்.
15 குறையாது கன்ஃபார்ம் வருங்க.
ஓகேங்க. எப்படி இப்போ பல்லுலாம் செக் பண்ணீங்களா?
பல்லு 6 பல்லுங்க.
6 பல்லு இல்லை பார்த்து வாங்கியிருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே செவலையாக போயிட்டீங்க.
ஆமாங்க.
எந்த ஊருங்க நீங்கள்?
நாங்கள் மாஸ்டிங் கொண்ட மாதிரிங்க, கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர் பக்கம். அதாவது இந்த செவலை இப்போ ஹெச்எஃப் போகாமல் செவலை போன காரணம் என்னங்க?
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், அப்புறம் வேணா ஹெச்அப் பண்ணிக்கலாம் அப்படின்னு.
ஓ ஸ்டார்டிங் இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஓகேங்க. ரெண்டு செவலையும் சேர்த்து ஆவரேஜாக ஒரு 30 லிட்டர் கறவை ரெண்டும் சேர்த்து.
ஆ வருங்கண்ணா வருங்க.
அண்ணா ஆமாங்கண்ணா.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மாட்டுண்ணே
இது ஹெச்எஃப் தலையத்து கிடையாதுங்கண்ணா. 4 பல்லு.
தலை தானே?
ஆமாங்க, தலையத்து 4 பல்லுங்கண்ணா.
ஆ
நாலு பல்ல பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஹைட் வெயிட் இருக்குன்னு பாருங்க.
சரிங்க.
பிளாக் மெஜாரிட்டி அதிகம்.
ஆ.
எல்லா கிளைமேட்டுக்கும் இந்த மாடு அடாப்டேஷன் ஆகணும்.
சரிங்க. ஆ.
நல்ல குவாலிட்டியான மாடு, பிளாக் மெஜாரிட்டி அதிகம்ண்ணா.
ஆ. ஆனா கிளைமேட் அடாப்ட்னு அப்படின்னு பாத்தீங்கன்னாலே அதுதான் ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
இருக்கட்டும், ஒரு ஃபார்ம் டைப்பா இருக்கட்டும், அதாவது வீட்டு யூஸா இருக்கட்டும், கிளைமேட் ரொம்ப முக்கியமே.
கண்டிப்பா. கண்டிப்பாண்ணா. ஆமாங்க. கண்டிப்பாண்ணா. கண்டிப்பா.
அதாவது நீங்க வந்து எப்பவுமே நம்ம கேட்கறதே எந்த ஊர் போகுது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அது பண்ணுவீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
மாடோட ஹைட் என்னங்க இப்படி இருக்கு?
ஜெகஜாண்டிக்கான மாடுங்கண்ணா.
ஆ.
டாப் குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸ், நாலு பல்லு தலைச்சங்கடாரிங்கண்ணா.
ஆ. 4 பல்லு தான் சொன்னா நம்ப முடியாது.
ஆமா, நாலு பல்லு தான்.
ஆ.
நாலு பல்லு தலைச்சங்கடாரி தான். தலைச்சல்லே ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்.
தலைச்சன்னாலும் கேரண்டியா?
கண்டிப்பா கறக்கும்.
சரிங்க சரிங்க. 20 லிட்டர்னு அப்படின்னாலுமே இது வந்து தலைச்சன்லேனா அதிகம் தான், அப்படிதானங்க?
கண்டிப்பா. ஆமாங்கண்ணா.
சரிங்க. இப்போ அதாவது வந்து பாத்தீங்கன்னா மாடு ரொம்பவே ஹைட்டா ரொம்பவே ஒரு வெயிட்டா தெரியுது.
கண்டிப்பா.
இப்போ வந்து இது எந்த ஒரு கஸ்டமருக்கு போகுதுங்க?
அண்ணா இது பெங்களூர் போகுதுங்கண்ணா, நாலு மாடு.
சரிங்க, 4 மாடு சேர்த்து போகுது.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்க சரிங்க. ஆனா இந்த மாதிரி மாடை காண்டாக்ட் பண்ணி வரணும்னா நம்மளை எப்படி காண்டாக்ட் பண்ணி எப்படி வரலாங்க?
நம்ம வார வாரம் ஈரோடு கருங்கல்பாளையம் மாடு சந்தையில மாடு ரெகுலரா எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆ ஆ.
நம்ம ஃபோன் பண்ணிட்டு வராங்க கஸ்டமர். நேர்ல இங்க வந்து நம்ம கஸ்டமர் கால் பண்றாங்க.
சரிங்க.
எப்போ வந்தாலும் மாடு எடுத்துக்கலாங்கண்ணா. காலையில 2 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஒரு 7-8 மணி வரைக்கும் மார்க்கெட் நடைபெறுங்கண்ணா.
ஆ.
எல்லா டைப்பான மாடு வருதுங்க. எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணி வரலாம்.
ஆ.
ஃபோன் பண்ணி எடுக்க முடியல வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாம்னா கண்டிப்பா ரெஸ்பான்ஸ்.
சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேங்கண்ணா.
அடுத்த வாரம் சந்திக்கலாண்ணே.
கண்டிப்பாங்கண்ணா.